ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் போற்றி, வள்ளித்தாய் போற்றி. முதல்ல வள்ளிமலை சுவாமிகள் அவர்களுக்கு மனதார நன்றி சொல்லிக்கிருவோம். எஸ், நம்ம வேல்மாறல் பாராயணத்தை தான் நம்ம பண்ண போகிறோம். ஆனால் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பாடலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக 6 முறை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேல்மாறல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ வேல்மாறலை இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து மொத்தம் நமக்கு சுவாமிகள் கொடுத்த 64 பாடல்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலை வந்து 6 முறை மட்டும் பண்ணுங்கள். முதல்ல பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி உங்களோட வேண்டுதலை முருகன்கிட்ட சொல்லிவிட்டு, வள்ளிமலை சுவாமிகளையும் வள்ளித்தாயையும் நினச்சி மனசார வணங்கிட்டு அவங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கிட்டு நீங்கள் உங்களோட பிரார்த்தனை தொடங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முதல்ல திருத்தணிங்கிற அந்த பாடலை வந்து 20 முறை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பருத்த முலையிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு பாடலை வந்து நீங்கள் 6 முறை சொல்லுங்கள், சரியா? ஃபஸ்ட் நாள் முடிச்சிடுங்க. அதே போல் ரெண்டாவது நாள், ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து பண்ண போகிறேன். ஒவ்வொரு பாடலையும் நான் 6 தடவை பண்ணுறதை பண்ணி பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி விடுவேன். நீங்கள் அது அந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, அன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. நான் ஒவ்வொரு பாடலுமே டெய்லி அப்லோட் பண்ணுவேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து அதை நீங்களும் பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து முதல் பாடல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. நான் 6 முறை சொல்லிட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது என் கூட சேர்ந்தும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் எந்த டைமில் சாமி கும்பிடுவீங்க, இல்லை எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற அன்னைக்கு வந்து கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. நீங்கள் குளிக்கிறது குளிக்க அது பிரச்சனை இல்லை, கால் மூஞ்சி கழுவிட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடாம தான் சொல்லணும். சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் குளிச்சுட்டு நீங்கள் அடுத்த பாடலை தொடங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. என் கூட சேர்ந்து கண்டிப்பாக வேல்மாறலை பாராயணம் பண்ணி முருகனோட ஆசீர்வாதத்தையும் வள்ளிமலை சுவாமிகளுடைய அருளையும் நீங்கள் பெறுங்க. கண்டிப்பாக முருகன் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். முருகா சரணம், முருகா போற்றி, கந்தா போற்றி, ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய எளிய மந்திரங்களும் பதியங்களும் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் பலனடையுங்கள். முருகன் அருளால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.